தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Andhra மாநிலத்தில் உள்ள ஐந்து முக்கியமான சிவாலயங்களை பஞ்சராம கஷேத்திரங்கள் என்று அழைக்கிறார்கள். அவற்றுள் ஒன்றுதான் குண்டூர் மாவட்டத்தில் உள்ள அமராவதி நகரில் அமைந்த அமரராம ஆலயம். இங்கு அமரலிங்கேஸ்வரர் என்ற திருப்பெயரில் இறைவனும் பாலசாமுண்டிகா என்ற திருப்பெயரில் அன்னையும் அருள்பாலித்து வருகிறார்கள். இந்த ஆலயம் கிருஷ்ணா நதியின் தென்கரையில் அமைந்துள்ளது. இங்குள்ள சிவலிங்கம் மிகவும் உயரமானது. இது முப்பத்தி ஒன்று புள்ளி நான்கு மீட்டர், அதாவது நூத்தி மூன்று அடி உயரம் கொண்டது. இந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் செய்வதற்கு அர்ச்சகர்கள் ஒரு பீட மேடையில் ஏறி நின்றுதான் அனைத்து சடங்குகளையும் செய்தாக வேண்டும். இந்த சிவலிங்கத்தின் மேற்பகுதியில் சிவப்பு நிறத்தில் கரை போன்று தென்படுகிறது. ஆரம்ப காலத்தில் இந்த சிவலிங்கம் பெரிதாக வளர்ந்து கொண்டே சென்றதாம். அது மேலும் மேலும் வளராமல் இருப்பதற்காக சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் ஒரு ஆணி அடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆணி சிவலிங்கத்திற்குள் நுழைந்ததும் அதிலிருந்து ரத்தம் கசிய ஆரம்பித்திருக்கிறது. அதுதான் இப்பொழுது காணப்படும் சிவப்பு நிற கரைக்கு காரணம் என்று சொல்கிறார்கள். சிவபெருமானிடம் இருந்து பல வரங்களை பெற்ற தாரகாசுரன் என்ற அசுரன் தேவர்களையும் முனிவர்களையும் வதைத்து வந்தான். அந்த அசுரனை அழிப்பதற்காக தேவர்கள் அனைவரும் இந்த தலத்திற்கு வந்து தங்கியிருந்து சிவபெருமானை பூஜித்திருக்கிறார்கள். தேவர்களுக்கு அமரர்கள் என்ற பெயரும் உண்டு. தேவர்கள் வந்து தங்கியிருந்த இடம் இது என்பதால் இது அமராவதி என்றும் இறைவன் அமரலிங்கேஸ்வரர் என்றும் திருநாமங்களை பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் இருக்கும் சிவலிங்கம் தேவர்களின் தலைவன் இந்திரனால் நிறுவப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் பற்றிய மற்றொரு ரசமான வரலாறும் உள்ளது. அமரேஸ்வர ஸ்கந்த புராணத்தின்படி தாரகன் செய்த துறவரத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் தாரகனுக்கு அமிர்தலிங்கத்தை வழங்கியிருக்கிறார். லிங்கம் தன் வசம் இருக்கும் வரை எதிரிகளுக்கு எதிராக தோல்வி மற்றும் இறப்பு ஆகியவற்றிலிருந்து தாரகனை வெல்ல முடியாது என்று அவர் மேலும் உறுதியளித்திருக்கிறார். தாரகன் அந்த அமிர்தலிங்கத்தை தன் கழுத்தில் அணிந்து கொள்கிறான். மேலும் அந்த வரத்தின் பலத்தால் தேவர்கள் மற்றும் பிற தேவலோக மனிதர்கள் மீது சொல்லவனா துன்பத்தை உண்டாக்கியிருக்கிறான். தாரகனுக்கு எதிரான போருக்கு தெய்வங்களை வழிநடத்திய கார்த்திகேயன் மிகவும் சக்தி வாய்ந்த சக்தி ஆயுதத்தை அவன் மீது பயன்படுத்திய பிறகும் அவனை வெல்ல முடியவில்லை. இதனால் கோபமடைந்த கார்த்திகேயன் அந்த தாரகாசுரனை மீண்டும் பல துண்டுகளாக வெட்டி போட்டிருக்கிறான். அப்படி பல துண்டுகளாக சிதறிய பிறகும் அந்த துண்டுகள் ஒன்றாக இணைந்து தாரகன் உயிருடன் எழுந்து நிற்கிறான்.
இதனால் ஒன்றும் புரியாமல் யோசித்த கார்த்திகேயன் விஷ்ணுவை அணுகுகிறார். அதற்கு மகாவிஷ்ணு ஒரு யோசனை கூறுகிறார். முதலில் தாரகாசுரன் கழுத்தில் இருக்கும் அந்த அமிர்தலிங்கத்தை உடைக்க வேண்டும் என்றும், உடைந்த துண்டுகள் மீண்டும் ஒன்றிணைவதை தடுக்க வேண்டும் என்றும் ஆலோசனை கூறுகிறார் கார்த்திகேயனிடம். கார்த்திகேயனும் தன்னுடைய அக்னி அஸ்திரத்தை பயன்படுத்தி தாரகாசுரனின் கழுத்தில் இருக்கும் அந்த சிவலிங்கத்தை பல துண்டுகளாக உடைத்து விடுகிறார். லிங்கம் ஐந்து துண்டுகளாக வெடித்து ஓம்கார நாதவை உச்சரித்து ஒன்றிணைக்க முயன்றிருக்கிறது. அந்த நொடியில் இந்திரன், சூரியன், சந்திரன் மற்றும் மகாவிஷ்ணு ஆகியோர் கார்த்திகேயனுடன் சேர்ந்து இந்த உடைந்த துண்டுகளை அவை விழுந்த இடங்களில் சென்று அவை ஒன்று சேராமல் அதை தடுத்திருக்கிறார்கள். இவ்வாறாக அந்த அமிர்தலிங்கம் ஐந்து துண்டுகளாக விழுந்த ஐந்து இடங்களிலுமே சிவாலயங்கள் எழுப்பப்பட்டன. அவற்றைதான் பஞ்சராம கஷேத்திரம் என்று அழைக்கிறோம். அந்த வெவ்வேறு அளவுகளில் உள்ள ஐந்து சிவலிங்கங்களின் தனி சிறப்பு என்னவென்றால் அவற்றின் மீது செதில்கள் காணப்படுகிறது. அக்னி அஸ்திரம் அமிர்தலிங்கத்தை தாக்கியதால் ஏற்பட்ட தீவிரத்தால் இவை ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. சிவலிங்கத்தின் உச்சியில் உள்ள பள்ளமும் அதன் ஓரங்களில் உள்ள சில கோடுகளும் கார்த்திகேயனுடைய அஸ்திரத்தால் உருவானதுதான் என்று சொல்லப்படுகிறது. இந்த பஞ்சராம சேத்திரங்களுள் ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று பக்தர்கள் வணங்கினால் அவர்களுடைய நோய்கள் அனைத்தும் நீங்கிவிடுவதாகவும் மன அமைதியும் செல்வ செழிப்பும் கூடுவதாகவும் சொல்லப்படுகிறது. ஆந்திர மாநிலம் குண்டூரில் இருந்து சரியாக நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு குண்டூர், விஜயவாடா மற்றும் மங்களகிரியில் இருந்து ஏராளமான பேருந்து சேவைகளும் உள்ளது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.